பெரிய வியாழன் என்பது கிறிஸ்தவர்கள் நினைவுகூரும் மிக முக்கியமான புனித நாள். இயேசு கிறிஸ்து தமது சீடர்களுடன் கடைசி இரவு உணவை எடுத்துக் கொண்டதும் அவர்களுக்கு ஆசீர்வதித்து அவர்களின் கால்களை கழுவியது இந்த நாளில் நடந்தது. இந்த நாள் நம்மை வியப்படைய வைக்கும் பல ஆன்மீக பாடங்களை கொண்டு வருகிறது. ஒரு தலைவர் என்பது அதிகாரம் செலுத்துபவர் அல்ல, பணிவுடன் சேவை செய்பவராக இருக்க வேண்டும் என்பதை இயேசு எடுத்துக்காட்டினார். யோவான் பதிமூன்று புள்ளி பதினான்கில் இயேசு சொல்கிறார், நான் உங்கள் குருவும் ஆண்டவருமாக இருந்து உங்கள் கால்களை கழுவினேன். நீங்கள் ஒருவருக்கொருவர் கால்களை கழுவ வேண்டும். நான் செய்தது போல் யாக நான் உங்களுக்கு மாதிரியாக விட்டேன். இயேசுவின் இந்த செயல் பணிவும் அன்பும் அடங்கிய செயலாகும். அவர் சீரற்ற சீடர்களுக்கே அன்பு காட்டினார். யூதா ஈஸ்காரியோதின் இருதயத்தில் ஏற்கனவே துரோக எண்ணம் இருந்தும் இயேசு அவரின் கால்களையும் கைகழுவினார். நீங்கள் அனைவரும் என்னை கைவிடுவீர்கள். ஆனால் அவர் அவர்களுக்காகவே தன் இப்படிப்பட்ட புனிதமான அன்பையும் மனப்பான்மையையும் உலகத்தில் எங்கே காண முடியும்? அந்த இரவு வேளையில் இயேசு கிறிஸ்து பசுகடாவைப் போல தன்னையே தியாகம் செய்ய தீர்மானிக்கிறார். அதற்கு முன்னதாக சீடர்களுடன் இரவு உணவை பகிர்ந்து கொள்கிறார். அந்த உணவே இன்றும் கருணை உணவாக, திருப்பலி யூக்கரிஸ்ட் ஆக வழிபடப்படுகிறது. கடைசி இரவு உணவு என்பது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. இது பசாக் விழாவாக இருந்தாலும் இயேசு அதில் புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். அப்பம் மற்றும் திராட்சரசம் மூலம் தமது உடலையும் இரத்தத்தையும் தருகிறார். இயேசு சொன்னார், இதுவே என் உடல், இதுவே என் இரத்தம். இது நமக்கு மன்னிப்பு, மீட்பு, பிழைப்பு மற்றும் யௌவனான வாழ்வு என்பவற்றின் வாக்குறுதி. பெரிய வியாழன் நமக்கு நினைவூட்டுவது, நாம் ஒருவருக்கொருவர் பணிவுடன் வாழ வேண்டும். நாம் ஒருவருக்கொருவர் சேவை செய்யும்போதுதான் நாம் இயேசுவின் வழியில் நடக்கிறோம். இன்றைய உலகில் பெருமை, பதவி, புகழ் என்று ஓடுகிற நாம் இயேசுவின் பணிவை நினைவுகூர வேண்டும். அவர் எல்லாம் வல்லவராக இருந்தும் நம்மை பாவங்களிலிருந்து மீட்கத் தாழ்ந்தார். இந்த நாளில் நாம் செய்ய வேண்டியது, நம்மை சோதிக்க வேண்டும். நம்முடைய அன்பு உண்மையானதா? நம்முடைய சேவை உள்ளார்ந்ததா? இந்த பெரிய வியாழன் நாம் இயேசுவின் பாதையில் நடக்க அவர் தந்த புதிய கட்டளையை பின்பற்ற விரும்புவோம். நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு கொள்ளுங்கள். அன்பே இறைவனின் தன்மையாகும். நாம் அன்புடன் வாழும்போதுதான் இயேசுவின் பணிவையும் தியாகத்தையும் உண்மையில் பின்பற்றுகிறோம். இன்று இந்த புனித நாளில் நாம் இயேசுவைப் போன்று அன்பாகவும் பணிவாகவும் வாழ விரும்புவோம். அவரது ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தில் எப்பொழுதும் இருக்கட்டும். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நேரம். நம் வாழ்வில் இயேசுவை பிரதானமாக வைத்து மற்றவர்களுக்கு அன்புடன் சேவை செய்ய இந்த நாள் வழிகாட்டட்டும்.